நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSC நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வெளியான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இன்னும் இரண்டு தினங்களில் நோட்டிஃபிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து முடிய போகுது, சரிங்களா? என்ன பணியிடத்துக்கு அப்படின்னு மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். நாம ஜியாலஜி போஸ்ட், assistant geologist இந்த பணியிடத்துக்கான நோட்டிஃபிகேஷன் கடந்த இருபத்தைந்தாம் தேதி வந்தது. இன்னும் இரண்டு தினங்கள், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து முடிய போகுது, சரிங்களா? பாருங்கள், பதினொன்று ப்ளஸ் இருபத்தொம்பது, சரிங்களா? Post ground water wing of water resource department, geology and mining department, சரிங்களா? ரெண்டு துறைக்கான போஸ்ட்டு, சரிங்களா? போஸ்ட் நேம் assistant geologist. இருபத்தி மூன்றாம் தேதி முடிய போகுது. நோட்டிஃபிகேஷன் கீழே வந்து லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. ஜியாலஜி படித்தவங்களுக்கு ரேர், ஜியாலஜி படித்தவங்க வந்து ரொம்ப ரேரு, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம், சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.